ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கதைகள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திருமதி சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய டீக்கடை மோகினி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் வந்து நிறைய சிறுகதைகள், நாவல்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நிறைய இருபதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதுல மற்றொரு கதை கதை வந்து இப்ப நாம கொடுக்குறோம், டீக்கடை மோகினி. ஆஹ் அவங்க எழுதின நாவல்கள் எல்லாம் கூட நிறைய இருக்கு. அது ஒன் பை ஒன்னா நம்ம சேனல் மூலமாக வரும். ரொம்ப இந்த கதையில வந்து ரொம்ப மெல்லிய இலையோடிய அல்லது மென்மையான ஒரு காதல் கதையை சொல்லியிருக்காங்க. கேட்கலாமா? சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசனால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஸோ நேஷனலைஸ்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து it comes under creative common licence அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த கதை வந்து வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. டீக்கடை மோகினி சிறுகதை. குட்டைக்கரையில் இருந்த டீக்கடையில் இருந்து தேநீரின் மணம் கம் என்று எழுந்தது. கேஸ் விளக்கின் ஒளியில் ஸ்பெஷல் டீயில் பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு ஆற்றிக் கொண்டிருந்தாள் நப்பின்னை. அந்த அதிகாலையில் பூக்கடை கதம்பம் சூடி பிறை போன்ற நெற்றியில் குங்குமப் பொட்டுடன் அவள் டீயை ஆற்றும் அழகை பார்த்து கொண்டே அவள் எதிரில் உட்கார்ந்திருந்தான் துரைவேலு. பதமான சூட்டுடன் கண்ணாடி டம்ளரில் தேநீரை ஊற்றி தன் கணவனிடம் கொடுத்தாள் நப்பின்னை. நீ சாப்பிடலையா என்று விசாரித்தான் துரைவேலு. நீங்க முதல்ல சாப்பிடுங்க, அப்படித்தானே தினமும் இங்க நடக்குது. இன்னைக்கு மட்டும் எனக்கு முதல்ல சாப்பிட மனம் வருமா? நப்பின்னை அவனை கடைக்கண்ணால் பார்த்தவாறு கூறினாள். துரைவேலு அவள் கொடுத்த தேநீரை வாங்கி உறிஞ்சி குடித்தான். அதன் இனிமையிலே அவனுக்கு பழைய நினைவுகள் கிளைத்து கொண்டு எழுந்தன. அப்படியே அந்த இன்ப நினைவில் ஆழ்ந்து போனான் துரைவேலு. முதல் மின்சார வண்டி பெரிய சத்தத்துடன் பரங்கிமலை ரயில் நிலையத்தை விட்டு கிளம்பியது. விடியற்காலம் மணி சுமார் நாலரை இருக்கும். பனிப்படலம் ரயில் நிலையத்தையும் அண்மையில் இருந்த வேப்ப மரங்களையும் லேசாக திரை போட்டாற் போல மறைத்துக் கொண்டிருந்தது. லெவல் கிராசிங் கேட் அருகில் இருந்த குட்டை தண்ணீர் சலனமற்று தேங்கி கிடந்தது. அதை சுற்றி கோரை புற்கள் புதர் போல வளர்ந்திருந்தன. அடுத்து நெருப்பு மேடைக்கருகில் ஊராரின் எருமை மாடுகளில் பல கட்டப்பட்டிருந்தன. குட்டைக்கரையை சுற்றி தெற்கு பார்த்தாற் போல ஒரு வெற்றிலை கடை, உலைக்கூடம், தையல் கடைகள் இரண்டு, மெத்தை தைக்கும் சாயிபுவின் கடை ஆகியவை இருந்தன. இப்படி ஒரு சிறு கடை தெரு அங்கு பத்து வருடங்களாக எழும்பியிருந்தது. காலை நேரத்தில் அந்த கடைக்காரர்களின் பசியை தணிப்பதற்கு ஒரு பலகார கடையை யாரும் போடாமல் இருந்தது அந்த குட்டைக்கர கடைத்தெரு வியாபாரிகளுக்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது.
அப்பொழுதுதான் முனியம்மாளின் மகள் நப்பின்னைக்கு தானே சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. முனியம்மாள் அரிசி கடை ஒன்றில் அரிசி அளந்து போட்டு தினம் எட்டனாவும் இரண்டு படி அரிசியும் சம்பாதித்து வந்தாள். மூட்டை கணக்கில் குனிந்த இடுப்பை நிமிர்த்தாமல் அரிசி அளந்து போட்டு அவளுக்கு இடுப்பே வளைந்து விட்டது. தாயும் மகளும் அந்த வருமானத்தில் வயிறார சாப்பிட்டு சீட்டு கட்டி ஒரு எருமை மாட்டையும் வாங்கி பால் வியாபாரம் செய்து வந்தார்கள். நப்பின்னை மாட்டை தேய்த்து கழுவி ஆலந்தூர் ஹோட்டல் ஒன்றில் பாலை கறந்துவிட்டு துட்டு வாங்கி தவிடும் புண்ணாக்கும் வாங்கி வருவாள். அரிசி கடையில் வேலை செய்து களைத்து வரும் தாய்க்கு மீதி பாலில் காஃபி போட்டு வைத்துவிட்டு சமைத்தும் வைத்து விடுவாள் நப்பின்னை. உழைப்பாளியின் மகளாக இராமல் சுத்தமாக தோய்த்து உடுத்திய சிற்றாடையும் தலை சீவி பின்னி பூச்சூட்டியும் பளிச்சென்று இருப்பாள் நப்பின்னை. பூ என்றால் அவளுக்கு உயிர். தவிடு புண்ணாக்கு வாங்கும்போது தினமும் ஒரு அணாவுக்கு பூ வாங்க தவற மாட்டாள். அந்த வட்டாரத்தில் இருந்த வாலிபர்களுக்கு அவள் மீது ஒரு கண். சுறுசுறுப்பாக முதல் வண்டி போகும்போது எழுந்து மாட்டுக்கு தீனி வைத்து கிழக்கு வெளுப்பதற்கு முன் ரயில் தண்டவாளத்தை தாண்டி ஆலந்தூருக்கு போகும் அவள் மீது எல்லோருக்கும் ஒருவித அன்பு ஏற்பட்டிருந்தது. பெரியவர்கள் அவள் திறமையை மெச்சிக் கொண்டார்கள். பெண்கள் அவளைப் போல தங்களால் இருக்க முடியவில்லையே என்று அசூயைப்பட்டார்கள். வாலிபர்களின் மனதில் பல கனவுகள் எழுந்தன. ஒரு நாள் முனியம்மாள் பொழுது விடிந்த பிறகும் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை. நப்பின்னை கடைத்தெருவிலிருந்து திரும்பி வந்த பிறகுதான் தாய்க்கு உடம்பு சரியில்லை என்பதை தெரிந்து கொண்டாள். அடுத்த சில நாட்களுக்கு எப்படி ஜீவனம் நடத்துவது என்று யோசிக்காமல் இருந்துவிட்டாள் அவள். பதினைந்து தினங்களுக்கு அப்புறம்தான் வீட்டில் உப்பிலிருந்து அரிசி வரையில் தட்டி போயிருப்பது தெரிந்தது. முனியம்மாளுக்கு பாரிச வாயு நோய் வந்து படுக்கையில் கிடந்தாள். மகளை அரிசி கடை வேலைக்கு அனுப்ப அவள் இசையவில்லை. பால் வியாபாரத்தில் ஒரு நாளைக்கு எட்டனா லாபத்துக்கு மேல் வரவில்லை. நப்பின்னை யோசித்தாள். கடைசியில் இட்லி கடை போடுவது என்று தீர்மானமாயிற்று. அண்டை அயலாரிடம் சொல்லாமல் கொள்ளாமல் முதல் நாளே மாவரைத்து பண்டங்கள் சேர்த்து அடுத்த நாள் கருக்களில் குடிசை வாசலில் பலகாரக்கடை போட்டாள். விடுவதற்கு முந்தையே பலகாரக்கடையின் பிரதாபம் ஊர் முழுவதும் பரவிவிட்டது. பஞ்சு போன்ற தோசைகளும் பூ போன்ற இட்லிகளும் கமகமவென்று மணக்கும் வடைகளும் அவைகளுக்கு வேண்டிய உபகரணங்களுடன் வியாபாரத்திற்கு தயாராக தட்டுகளில் அடுக்கி வைத்தாள். வியாதிக்காரியான தாய்க்கு தன் கையால் செய்த இட்லியை காலை ஆகாரமாக கொடுத்தபோது முனியம்மாளே மகளின் கைவண்ணத்தைக் கண்டு அதிசயப்பட்டாள். கமகமவென்று அத்தனை மணம் அந்த இட்லிகளுக்கு எங்கிருந்துதான் வந்ததோ? கடை வாசலில் கூட்டம் சேர்ந்தது. காலை ஒன்பது மணிக்குள் பலகாரத்தட்டுகள் காலியாகிவிட்டன. போட்ட முதலுக்கு லாபம் அதிகமாகத்தான் இருந்தது.
குழந்தை, கொஞ்சம் சூடா காப்பி தண்ணியும் காய்ச்சி வச்சிரு, பறந்து போயிடும் என்றார் மெத்தைக்கடை சாய்பு. அங்கிருந்த வியாபாரிகளுக்கு மிகவும் சந்தோஷம். நடந்து சென்று பலகாரம் சாப்பிட்டு வராமல் சுட சுட நப்பின்னை சுட்டுக் கொடுக்கும் பலகாரம் அவர்களுக்கு அமுதமாக இருந்தது. வியாபாரம் செழித்து நப்பின்னை லாபம் சம்பாதித்து நகையும் நட்டுமாக விளங்கும் சமயம் இடைத்தெருவில் புதிதாக வெளியூரில் இருந்து ஒரு ஆசாமி கையில் ரொக்கத்துடன் வந்து சேர்ந்தான். துரைவேலு ஒரு தினுசான பேர்வழி. மல் ஜிப்பாவும் மைனர் செயினும் கை கடிகாரமும் விரல்களில் பளிச்சிடும் மோதிரங்களும் தான் மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை என்று கருதுபவன். அது மாத்திரமல்ல, தன்னை சுற்றி நாலு சகாக்கள் வளைய வர வேண்டும் என்பதும் அவன் விருப்பம். வெள்ளத்தை ஈ மொய்ப்பது போல நாலு நண்பர் குழாம் அவனை சுற்றி சுற்றி வந்தது. ஒரு நாள் அதிகாலையில் அவன் வீட்டை விட்டு கிளம்பி குட்டைக்கரை பக்கமாக வந்து கொண்டிருந்தான். நப்பின்னை தெருவில் கோலம் போட்டுவிட்டு பலகாரக் கடையின் பொருட்களை எடுத்து வந்து ஒவ்வொன்றாக வாசலில் வைக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது புதிதாக மார்க்கெட்டில் விற்பனையான வாயில் புடவையை உடுத்தி கைத்தறி ரவிக்கை போட்டிருந்தாள் அவள். தலையில் ரோஜா கதம்பம் மணத்தது. நெற்றியில் தற்கால நாகரிகப்படி திலகமிட்டிருந்தாள் அவள். காலையில் குளத்தில் மலர்ந்த செந்தாமரையைப் போல இருந்தது அவளுடைய தோற்றம். அந்த அதிகாலை பொழுதில் அவளுடைய தோற்றம் துரைவேலுவை கவர்ந்தது. பரபரவென்று பலகாரங்களை சுட்டு வைக்கும் அவள் திறமையை வியந்தவாறு கடை அருகில் வந்து அங்கிருந்த குத்துக்கல் ஒன்றின் மீது உட்கார்ந்து கொண்டான் அவன். தன் வேலையில் கருத்தை செலுத்திய நப்பின்னை தலை நிமிராமல், என்னையா வேணும் உங்களுக்கு என்று கேட்டாள். சூடா ரெண்டு தோசை குடு. புது குரலாக இருக்கவே தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தாள் அவள். கிழக்கு வெளுக்காத நேரத்தில் தெருவில் சந்தடி இல்லாத போது ஒரு வாலிபன் தனக்கு வெகு சமீபத்தில் உட்கார்ந்து பலகாரம் சாப்பிடுவதை அவள் விரும்பவில்லை. மந்தார இலையில் இட்லிகளை வைத்து கட்டி, இந்தாங்க இட்லிதான் இருக்கு இப்போ, இதை எடுத்துக்கிட்டு எந்திரிச்சு போய் எதிர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து சாப்பிடுங்க என்றாள் நப்பின்னை. கண்டிப்பும் கராரும் நிறைந்த அவள் அதிகாரத்துக்கு பயந்து துரைவேலு எதிர் வீட்டு திண்ணையில் போய் உட்கார்ந்தான். கிழவி முனியம்மாள் உடம்பாக படுத்த பிறகு மகளை பற்றிய கவலைகளில் மூழ்கி போனாள். அவள் இட்லி கடை போட்டு வியாபாரம் செய்வது, கடை தெருவுக்கு போய் பால் ஊற்றுவது எதுவுமே அவளுக்கு பிடிக்கவில்லை. தகுந்த இடமாக வந்தால் அவளை கட்டி கொடுத்து விட்டு அவளுடன் தானும் போய் நிம்மதியாக இருக்க விரும்பினாள் அந்த கிழவி. அவளுக்கு தூரத்து உறவினர் நான்கு மாதங்களுக்கு முன் ஆரணியிலிருந்து நப்பின்னையை பெண் கேட்க வந்தார்கள். கல்யாண பிள்ளை அவர்களுடன் வரவில்லை. பெண்ணை அவர்களுக்கு பிடித்து போயிற்று. பரிசம் போட தயாராக இருந்தார்கள். கிழவி தன் விருப்பத்தை அவர்களிடம் தெரிவித்தாள். மகளுக்கு கல்யாணமான பிறகு அவளுடன் தான் வந்து இருக்கப் போவதாக அறிவித்தாள். நப்பின்னைக்கும் வயது சென்ற தன் தாயை தனியாக விட்டு போக விருப்பமில்லை. ஆனால் பிள்ளை வீட்டார் தயங்கினார்கள். நப்பின்னையின் அழகு அவர்களை கவர்ந்து விடவே சீரும் சிறப்பில் சற்று குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை என்று கல்யாணத்துக்கு அவர்கள் இசைந்தார்கள். ஆனால் வயது சென்ற கிழவி ஒருத்தியை தங்கள் குடும்பத்துக்கு பாரமாக சேர்த்து கொள்ள அவர்கள் விரும்பவில்லை. சீரும் சிறப்புடனும் மருமகள் வருவது ஒன்றைத்தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். பிள்ளை வீட்டார் தட்டி கழித்து விட்டு போனதும் கிழவி மகளை அழைத்தாள். குழந்தை, நான் எப்படியோ இங்க இருந்து சமாளிச்சுக்கிறேம்மா. நல்ல பசையுள்ள குடும்பம் அது. உன்னை கட்டி கொடுத்துட்டா போதும் எனக்கு என்று கூறினாள். நப்பின்னையின் கண்களில் நீர் சுரந்தது. பெற்ற தாயை, அவளை தவிர வேறு நாதி இல்லாதவளை, வயது சென்றவளை தனியாக விட்டுவிட்டு அப்படி கல்யாணம் செய்து கொண்டு பிரிந்து போக வேண்டியதில்லை. முடிந்த வரையில் பார்த்து கொள்ளலாம் என்கிற எண்ணம் தான் மேலோங்கி இருந்தது அவளிடம். கிடக்குது போமா, என்னோட கல்யாணத்துக்கு என்ன அவசரம் இப்போ என்று கூறிவிட்டு போய்விட்டாள். நாளடைவில் பலகார கடையில் வியாபாரம் வலுக்கவே தேநீர் கடை ஒன்று வைத்தால் வருமானம் அதிகமாகும் என்கிற நம்பிக்கை அவளுக்கு உண்டாய். அதற்காக அவள் தெரிந்த ஒரு இடத்தில் மாதச்சீட்டு கட்டி வந்தாள். ஆரணியில் கல்யாண மாப்பிள்ளை இந்த பெண்ணை பற்றி கேள்விப்பட்டான். அவள் செட்டும் கட்டுமாக குடும்பம் நடத்துவதை பற்றியும் பலகார கடை வைத்து சம்பாதிப்பதை பற்றியும் அவன் உறவினர் அவனிடம் அளந்தார்கள். அந்த கிழவி இல்லாவிட்டால் ராசாத்தி மாதிரி இருக்கிற அந்த பொண்ண நாங்க விடுவோமா என்று கூறி அவர்கள் வீட்டார் அங்கலாய்த்தார்கள். வீட்டாருக்கு தெரியாமல் அவன் அவளை காண வந்து விட்டான். தினம் அதிகாலையில் நப்பின்னையின் கடைக்கு வந்து துரைவேலு பலகாரம் வாங்கி சாப்பிடுவான். பகல் வேளைக்கும் வாங்கி கட்டி கொண்டு போவான். அவன் மூலமாக எப்படியும் அவள் கடைக்கு தினம் ஒரு ரூபாய்க்கு குறையாமல் வியாபாரம் நடந்து கொண்டு வந்தது. நல்ல வியாபாரம் நடக்கவே கடையை விஸ்தரிக்க ஆசைப்பட்டாள் நப்பின்னை. எதிரில் இருக்கும் காலி மனையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதில் கீற்று கொட்டகை போட்டு நடத்தும்படி எல்லோரும் சொன்னார்கள். தாயின் ஆயுட்காலம் வரையில் அவள் ஒரு ஆண் பிள்ளையைப் போல பாடுபடவே ஆசைப்பட்டாள். சீட்டு கட்டி வந்த இடத்தில் அந்த மாதம் சீட்டெடுத்து கடை போடுவதென்று ஏற்பாடாயிற்று. மாட்டை வித்திரேமா என்றாள் முனியம்மாள் அவளிடம். என்னம்மா இது, நல்ல கறவ மாடு, கள்ளி சொட்டு போல இருக்குது பாலு, படிக்கு படி தண்ணீர் ஊத்தினா கூட கட்டி வரும். அதோடு அதை நான் குழந்தையிலிருந்து வளர்க்கிறேன், அதை போய் விக்கிறதா என்று மறுத்து விட்டாள் நப்பின்னை. ஏலம் அதிகமா போனா வந்துருமா, எடுக்காத, அடுத்த மாசம் பாத்துக்கலாம். முனியம்மாள் இவ்விதம் கூறி நப்பின்னையை சீட்டுக்காரர் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். பலகாரம் தின்று கொண்டே பேச்சை ஜாடையாக கவனித்த துரைவேலு சீட்டுக்காரர் வீட்டில் அவளுக்கு முன்பாக போய் உட்கார்ந்திருந்தான். நப்பின்னை அங்கு போய் சேர்ந்ததும் சீட்டுக்காரர் தொண்டையை கனைத்துக் கொண்டார். என்ன ஆரணிக்காரரே, ஏல ஆரம்பிக்கலாமா என்று அவனை பார்த்து கேட்டார். ஆரம்பிங்க அண்ணே என்றான் துரைவேலு நப்பின்னையை குறிப்பாக பார்த்து கொண்டே.
சீட்டுக்காரர் கைகளை குவித்து கடவுளை கும்பிட்டு விட்டு ஏலம் ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா என்று மூன்று தடவைகள் கூறினார். படிப்படியாக அங்கு கூடியிருந்த பத்து பேர்களும் இருபது ரூபாய் வரையில் மாறி ஏலம் கேட்டார்கள். இருபதுக்கு மேல் துரைவேலு இருபத்தொன்று என்று ஆரம்பித்தான். நப்பின்னை இருபத்தி இரண்டு என்றாள். அடுத்ததாக யாரோ இருபத்தைந்து வரையில் ஏற்றிவிட்டார்கள். மறுபடியும் துரைவேலு இருபத்தி ஆறு என்றான். நப்பின்னை முகத்தை ஒரு திருப்பு திருப்பி இருபத்தேழு என்றாள். தொடர்ந்து நாற்பத்தைந்து வரையில் இருவரும் போட்டி போட்டார்கள். சீட்டுக்காரையா, இவர் என்ன ஏழைகள் வாயில மண்ண போடவா சீட்ல சேர்ந்தாரு? நூத்தி ஐம்பது ரூபாய் சீட்டுக்கு ஐம்பது ரூபாய் தள்ளி எடுக்கிறதா? அநியாயங்க என்றாள் நப்பின்னை துரைவேலுவை கோபத்துடன் விழித்து பார்த்து. ஏலச்சீட்டுன்னா அப்படிதான் இருக்கணும்னு சொல்லுங்கண்ணே என்றான் துரைவேலு. கடைசியாக முனியம்மாளுக்கு பயந்து சீட்டை துரைவேலுக்கு விட்டு கொடுத்து விட்டு கோபத்துடனும் துயரத்துடனும் நப்பின்னை வீடு திரும்பினாள். தாயிடம் அங்கு நடந்தவைகளை கூறி, அந்த மனுஷன் ஏதோ முடைக்கு வந்து அப்படி கேட்கல, வேணும்னே ஏலத்துல அப்படி போட்டி போட்டிருக்காருமா என்றாள் அவள். கிடக்குது விடு, அடுத்த மாசம் பாத்துக்கலாம் என்றாள் கிழவி. விடுவதாவது பெண் பிள்ளை கடை வைத்து சம்பாதிப்பதா என்று அந்த மனுஷனுக்கு ஆத்திரம். அதுக்கு நான் பணிய மாட்டேமா, மாட்ட நாளைக்கு பல்லாவரம் சந்தையில வித்துற போறேன். படுக்கையில் கிடக்கும் கிழவியால் மகளை அதட்ட முடியவில்லை. அதட்டினாலும் அவள் பணிந்து போக மாட்டாள் என்பதும் தெரியும் அவளுக்கு. அன்று விளக்கு வைத்த பிறகு நப்பின்னை மாட்டுக்கு தவிடும் புண்ணாக்கும் பிசிறி வைத்தாள். கையிருப்பில் இருந்த நாலு வைக்கோல் பிரிகளில் இரண்டை இரவுக்காக வைத்துக் கொண்டு அண்டையில் மாடு வைத்திருக்கும் ஒருவரிடம் மீதி இரண்டு பிரிகளையும் கொடுத்து விட்டாள் நப்பின்னை. என்னம்மா இது என்று அதிசயத்தாள் அந்த வீட்டுக்காரி. அப்படிதான் நீ விடியற்காலம் சந்தையில மாட்டை வித்துவிட போறேன் என்றாள் நப்பின்னை. த சும்மா கதை விடாத என்றாள் அந்த பெண்மணி. இல்ல நீ நெசமாத்தான் விற்க போறேன். அந்த ஆரணிக்காரர் என்ன இந்த பரங்குமலைக்கே ராசாவா? அடுத்த வீட்டுக்காரிக்கு விஷயம் புரிந்துவிட்டது. நப்பின்னை சென்ற பிறகு தன் கணவன் களத்தில் குழம்பை ஊற்றிக்கொண்டே இந்த செய்தியை அவன் காதில் போட்டு வைத்தாள். அந்த செய்தி காற்றினும் கடி வேகத்தில் துரைவேலுவுக்கு ஒளிபரப்பப்பட்டது. பல்லாவரம் சந்தையில் ஒரு புளிய மரத்தடியில் எருமையை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தாள் நப்பின்னை. அவள் கண்கள் கலங்கி இருந்தன. நொடிக்கொரு தரம் அதன் முகத்தையும் கழுத்தையும் பரிவுடன் தடவி கொடுத்தாள் அவள். மாட்டின் கண்களில் இருந்தும் கண்ணீர் பெருகிக் கொண்டே இருந்தது. சந்தை ஆரம்பித்து இரண்டு மணி நேரம் வரையில் யார் யாரோ வந்து விலை கேட்டார்கள். சிலர் நியாயமாக கேட்டார்கள், சிலர் அநியாயமாக பேரம் பேசினார்கள். நப்பின்னை அத்தனை சடுதியில் பிரிய மனமில்லாமல் பொழுதை கடத்தி கொண்டே வந்தாள்.
கதிரவன் உச்சி வானத்துக்கு வந்து கொண்டிருந்தான். மைதானத்தில் அனல் காற்று வீசத் தொடங்கியது. இனிமேல் பொழுதை ஓட்டக்கூடாது என்று நப்பின்னை சுற்றுமுற்றும் பார்த்தாள். என்ன தங்கச்சி, மாட்டை விற்க வந்துட்டியாமே என்று கேட்டுக்கொண்டே பரங்கிமலை கதிரேசன் அவள் எதிரில் நின்றான். அந்த ஊரில் யாரும் அவனுக்கு தெரியாமல் மாடு பிடிக்கவோ விற்கவோ மாட்டார்கள். வாரம் தவறாமல் சந்தைக்கு வருவான் கதிரேசன். ஆமா அண்ணாத்த, விக்கதான். நல்ல கறவை மாடச்சேம்மா, எதுக்கம்மா அதை விற்கணும் இப்போ? ஆமாண்ண, அதை வித்துதான் ஆகணும். சரி, இந்த புடி நூத்தம்பது ரூபா, மாட்டை நான் வாங்கிக்கிறேன். நீ ஏன் வாங்கிக்கிற? உன் வீட்டுல யார் இதை கவனிப்பாங்க? கதிரேசன் ஒண்டியாள். சத்திரத்திலே சாப்பாடும் மடத்திலே தூக்கமும் என்று கூறுவது போல கிளப்பில் சாப்பாடும் ரயில் நிலையத்தில் வாசமும் வைத்துக் கொண்டிருந்தான் அவன். ஏன் தங்கச்சி, நான் மாடு வாங்கக்கூடாதா என்று கேட்டான் அவன். அப்படி சொல்லலையே அண்ணேனா, உனக்கு மாடும் கண்ணும் என்னத்துக்கு அண்ணாத்த? இல்ல உனக்கு ஒரு வேளை கல்யாணம் ஆக போகுதோன்னு சந்தேகம் எனக்கு. கதிரேசன் சிரித்து கொண்டே பணத்தை எண்ணி அவள் கையில் கொடுத்து விட்டு மாட்டை வாங்கி கொண்டான். தூரத்திலே மாடும் கதிரேசனும் போவதை பார்த்து கொண்டே ஒரு பெருமூச்சு விட்டாள் நப்பின்னை. அன்று அவள் வீட்டை அடைந்த பிறகு வேறு வேலை ஒன்றும் செய்ய தோன்றவில்லை அவளுக்கு. அவசரத்தில் ரோசப்பட்டு கொண்டு பல வருஷங்களாக பார்த்து பார்த்து வளர்த்த மாட்டை விற்றது அவளுக்கு சரியாக தோன்றவில்லை. பிரமை பிடித்தவள் போல அடுப்படியில் உட்கார்ந்திருந்தாள். ஏண்டி இட்லிக்கு மாவு அரைக்கலையா என்று முனியம்மாள் மகளை கேட்டாள். போமா என்று சூள் கொட்டினாள் நப்பின்னை. கொல்லைப்புறம் திரும்பி பார்த்த பொழுது மாட்டுக்கொட்டில் வெறிச்சென்று கிடந்தது. நப்பின்னையை கண்டால் தன் தலையை ஆட்டி வரவேற்கும் அந்த மாடு இல்லாமல் வாழ்க்கையே வெறிச்சோடி போன மாதிரி இருந்தது அவளுக்கு. எருமையாக இருந்தாலும் அதற்கு அறிவு அதிகம். நப்பின்னை தன் தோழி ஒருத்தியுடன் பேசுவது போல அதன் கழுத்தை கட்டிக்கொண்டு பல செய்திகளை பேசியிருக்கிறாள். அடுப்பிலே இருந்த சுக்கு தண்ணீரை இருத்து வெல்லம் போட்டு தாய்க்கு கொடுத்து தானும் சாப்பிட்டாள் அவள். தன்னால் அன்று மாவு அரைக்க முடியவில்லை என்கிற பொய்யை சொல்லிவிட்டு விளக்கு ஏற்றியதும் போய் படுத்து விட்டாள் அவள். கீழ்வானம் வெளுத்து கொண்டு வந்தது. அன்று கருக்களில் எழுந்து செய்ய எந்த வேலையும் அவளுக்கு இல்லை. மாட்டுக்கு தீனி வைக்க வேண்டாம், பலகாரக்கடையும் வைக்க மாவு அரைக்கவில்லை. கனத்த இதயத்துடன் மெதுவாக எழுந்து நப்பின்னை கொல்லை பக்கம் சென்றாள். அங்கே அவள் மாடு கொட்டிலில் கட்டப்பட்டிருந்தது. துரைவேலு அதற்கு வைக்கோலை உதறி போட்டுக் கொண்டிருந்தான். அவள் அதிசயத்தால் கண்களை மலர்த்தி அவனை பார்த்தாள். என்ன பாக்குற என்று குறும்புத்தனமாக கேட்டான் துரைவேலு. இந்த மாடு இங்க எப்படி? இது என் மாடு, நான் தான் கதிரேசனை உங்ககிட்ட விலை பேசி வாங்க சொன்னேன். சரி சொன்னீங்க, மாடு வாங்க மூணாவது ஆள் தேவையா உங்களுக்கு? நீங்களே வர்றதுக்கு என்ன? வந்தா நீ கல்லை விட்டு அடிப்பியே. ஆமா, இன்னைக்கு சூடா ஒண்ணு இல்லையா? இருக்கு இருக்கு. நப்பின்னை ஆத்திரத்துடன் பற்களை கடித்தாள். உள்ளே இருந்து கிழவி குரல் கொடுத்தாள். ஏ பொண்ணே, விடிஞ்சது யாருகிட்ட சண்டை? நீ சுமாருமா, இவரு விவகாரத்தை இப்ப நான் தீர்த்தரேன் பாரு.
நானும் அதுக்குத்தான் ஆரணியிலிருந்து வந்து நாலு மாசமா கிளப்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். விஷயம் இன்னைக்கு தீந்து போகணும். துரைவேலு சிரித்தான். கிழவி மறுபடியும் பேசினாள். யாரு தம்பி இப்படி வாயே? ஓ, ஆரணி பெரியசாமி வீட்டு பிள்ளையா நீ? ஆமாத்த, பரிசம் போட வந்தா உங்க மக கல்ல விட்டு எரியுது. அது ஒரு பைத்தியம் தம்பி, நீ உள்ளவா. வியாதிக்கார முனியம்மாள் மகிழ்ச்சியே வடிவாக உரக்க கூப்பிட்டாள். அத்தை கூப்பிடுறாங்க, நீயும் வா உள்ள என்றவாறு துரைவேலு உள்ளே நுழைந்தான். நப்பின்னையின் முகம் காலை கதிரவன் போல் ஒளியில் செழிக்கும் செந்தாமரையாக சிவந்து காணப்பட்டது. சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய டீக்கடை மோகினி சிறுகதை முற்றும். நன்றி.